Research methodology, physicaltherapy, musculardystrophy, தசை சிதைவு நோய். இது பார்த்திங்கன்னா இடியோபதிக்கு என்ன காரணம்னே தெரியாது. குழந்தைகள் குறைந்தபட்சம் அவங்களோட டீனேஜ் 16-18 வயசுக்குள்ளேயே ரெஸ்பிரேட்டரி சிஸ்டம் சொல்லக்கூடிய சுவாச கோளாறு மூலமாக இறந்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்க பிறந்ததுலேருந்து இறக்குற வரைக்கும் இன்ஃபெக்ஷன் இன்ஃப்ளேஷன் மட்டும்தான் மருந்து மாத்திரை குணப்படுத்த முடியும். மற்றபடி இயன்முறை மருத்துவம்னு சொல்லக்கூடிய ஃபிசியோதெரப்பி தான் இந்த தசை சிதைவு நோயோட குழந்தைகளை வந்து அவங்க ஆயுட்காலம் வரைக்கும் உதவியாக இருக்கும். இது குறித்த என்னோடய ஆசான்கள் மருத்துவர் சுரேஷ் சுப்பையா சார், மருத்துவர் டேனியல் சுந்தரம் மற்றும் மருத்துவர் கனியரசு, இவங்க எல்லாரோட வழிகாட்டுதல் பிரகாரம் 2003லிருந்தே இதை பற்றிய ஒரு விழிப்புணர்வு நம்ம நாட்டில் வரணுன்றக்காக இந்த பதிவை ஷேர் பண்ணுறேன். தசை சிதைவு நோயை விழிப்புணர்வோடும் உரிய மருத்துவ சிகிச்சையின் மூலமாகவும், அது இடியோபதி காரணமே இல்லாமல் இருந்தாலும், அதன் ஆயுட்காலம் குறைந்தாததாக இருந்தாலும், உயிர் மதிப்பு விலை மதிப்பில்லாதது. உயிரோடு இருக்கும் வரை அந்த குழந்தைகளை பேணி காக்க வேண்டியது, கேர் அண்ட் க்யூர் கொடுக்க வேண்டியது நம்முடைய கடமை. Feel is that health over truly ஒரு உணர்னா. Thank you.